Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் kondakadalai rasam எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். அதாவது கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியில் ரசம் வைக்க போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. கொண்டக்கடலையை ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு இது போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் இதோட தண்ணியை வடித்து எடுத்துட்டு இதில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
ஒரு 10 மினிட்ஸ் புளி நல்லா ஊறினதுக்கப்புறம் இது போல் கரைச்சி விட்டுட்டு திப்பியெல்லாம் வெளியே எடுத்துருங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் அது உள்ளேயே கரைச்சி விட்டுடுங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி இது போல் கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பெருங்காயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுக்க கரைசலை இதில் ஊற்றிடலாம். இதுக்கப்புறம் இது கூடயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 4 பல்லு பூண்டு நசுக்கி இது போல் சேர்த்துக்கோங்க. ரசம் கொதிக்கிறதுக்கு முன்னாடி நுர கட்டி வரும்போது கொத்தமல்லியை தூவி இறக்கிடுங்க. சூப்பரான ஹெல்த்தியான kondakadalai rasam ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இது போல் மேலும் பல வீடியோக்களை பார்க்குறதுக்கு Riya Flavours சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.